சென்னை பெசன்ட் நகரில் உள்ள அன்னை வேளாங்கண்ணி திருத்தலத்தின் ஐம்பத்து மூன்றாவது பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்க உள்ளது.
இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
அனைவரும் கரங்களை உயர்த்தி அன்னையை போற்றுவோம். மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க,
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க,
மரியே வாழ்க.
சென்னை பெசன்ட் நகரில் உள்ள அன்னை வேளாங்கண்ணி திருத்தலத்தின் ஐம்பத்து மூன்றாவது ஆண்டு பெருவிழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியுள்ளது. இது குறித்தான முழுமையான விவரங்களுடன் செய்தியாளர் ஜானகிராமன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஜானகிராமன், விவரங்களை பதிவு செய்யுங்க.
சென்னை பெசன்ட் நகர் அன்னை வேளாங்கண்ணி திருத்தலத்தின் ஐம்பத்தி மூன்றாவது ஆண்டு பெருவிழா இன்று கொடியேற்றத்துடன் துவங்குகிறது. இன்று துவங்கும் இந்த பெருவிழா அடுத்த மாதம் எட்டாம் தேதி வரை நடைபெறுகிறது. இந்த தேவாலயத்தில் சென்னை மயிலை மாவட்ட பேராயர் ஜார்ஜ் அந்தோணிசாமி புனித நீர் தெளித்து அர்ச்சிக்கப்பட்ட அன்னையின் அந்த கொடியை தற்போது ஏற்றி வைக்கிறார். சிறப்பு பாடல்கள் பாடப்பட்டு அன்னையின் திருவுருவம் பொறிக்கப்பட்ட அந்த எழுபத்தி ஐந்து அடி உயர கொடிக்கம்பத்தில் தற்போது அந்த கொடியானது ஏற்றப்படுகிறது. இந்த கொடியேற்ற விழாவை காண சென்னையின் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் நடைப்பயணமாகவே இந்த பெசன்ட் நகர் தேவாலயம் நோக்கி காலை முதல் தற்போது வரை வந்த வண்ணமாக இருக்கின்றனர். தற்போது இந்த பெசன்ட் நகர் தேவாலயம் முன்பு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் நீண்ட வரிசையில் வெகு நேரமாக காத்திருந்து அந்த மாதாவை தரிசனம் செய்து வருகின்றனர். அத்துடன் தற்போது இந்த கொடிமரத்தின் முன்பு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் காத்திருந்து கொடி ஏற்றும் போது மரியே வாழ்க மரியே வாழ்க என்ற கோஷத்துடன் மனமுருகி பிரார்த்தனை செய்து வருகின்றனர். அந்த காட்சி தற்போது தொடர்ந்து காண முடிகிறது. முன்னதாக சிறப்பு பாடல்கள் பாடப்பட்டு பூக்கள் மற்றும் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தேரில் மாதா பவனி வந்தார். அப்போது ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் மரியே வாழ்க என்று கோஷமிட்டு சிறப்பு வழிபாடு செய்தனர். அந்த அலங்கரிக்கப்பட்ட தேரில் மாதாவை ஊர்வலமாக கொண்டு வந்து பக்தர்கள் கோஷத்துடன் தரிசனம் செய்தனர். அந்த மாதாவின் தேர் பவனியை தொடர்ந்து அன்னை வேளாங்கண்ணி திருத்தலத்தின் பெருவிழாவுக்கான அந்த சிறப்பு கொடியும் தற்போது ஏற்றப்பட்டு வருகிறது. இந்த கொடியேற்றத்தை கண்டு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மரியே வாழ்க என்று கூறி வழிபாடு செய்து வருகின்றனர். இந்த கொடியேற்றத்தை தொடர்ந்து சிறப்பு பாடல்கள் பாடப்பட்டு அந்த திருப்பலி என்று சொல்லும் அந்த பிரார்த்தனை நிகழ்வும் இதை அடுத்து நடைபெற உள்ளது. தற்போது இந்த பெசன்ட் நகர் தேவாலய பகுதி முழுவதும் பக்தர்களால் நிரம்பி காணப்படுகிறது. தேவாலயத்தின் முன்பு காலை முதல் ஏராளமான பக்தர்கள் இந்த கொடியேற்ற நிகழ்வுகளை காண தொடர்ந்து வந்த வண்ணமாக இருப்பதால் இந்த பகுதி முழுவதும் பக்தர்களால் நிரம்பி காணப்படுகிறது. இதனால் பாதுகாப்பு பணியில் ஏராளமான போலீசார் ஈடுபட்டு தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது இந்த கொடியேற்ற நிகழ்வு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த கொடியேற்றத்தை ஒட்டி இந்த பெசன்ட் நகர் தேவாலயம் முழுவதும் பக்தர்கள் கூட்டத்தால் நிரம்பி வழிந்து தற்போது இந்த தேவாலயம் முழுவதும் கோலாகலமாக விழா கோலம் பூண்டுள்ளது.
வாழ்க வாழ்க மரியே. மீண்டும் பாடுவோம். வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
அனைவரும் கரங்களை உயர்த்தி அன்னையை புகழ்வோம்.
இப்போது திருக்கொடி பாடல் ஒலிக்கிற நேரத்தில் நமது சென்னை மயிலை உயர் மறை மாவட்ட பேராயர் மேதகு டாக்டர் ஜார்ஜ் அந்தோணிசாமி ஆண்டகை அவர்கள் அன்னையினுடைய திருக்கொடியை தனது திருக்கரங்களால் ஏற்றி வைப்பார்கள். இப்போது கொடி பாடல் ஒலிக்கப்படுகிறது.
அன்னையே தாயே ஆரோக்கிய மாதாவே அம்மா, உன் அருட்கரங்கள் உலகை அணைக்க துடிப்பது போல் உன் திருக்கொடிதான் வானில் எழில் திகழ்ந்திடவே பறக்குதம்மா. திசையெல்லாம் மக்களை வருக வருகவென அழைக்குதம்மா. ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா. ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா. கோல விழாவின் சிறப்பினை கூறி அசைந்தாடி மக்களை அழைக்குதம்மா. ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா. தன்னை உலகிற்கு தந்திட்ட தேவனின் தாயே உந்தன் நிழல் தேடி, தன்னை உலகிற்கு தந்திட்ட தேவனின் தாயே உந்தன் நிழல் தேடி, அன்னையே ஆரோக்கிய மாதாவே உம்மை அண்டியே வந்தவர்கள் பல கோடி. அன்னையே ஆரோக்கிய மாதாவே உம்மை அண்டியே வந்தவர்கள் பல கோடி. வையத்து மாந்தர்கள் துயரம் தீர்த்திட உற்றவள் நீ அல்லவா. வையத்து மாந்தர்கள் துயரம் தீர்த்திட உற்றவள் நீ அல்லவா.
ஐயன் இயேசுவை திருவயிற்றில் சுமந்து பெற்றவள் நீ அல்லவா? ஐயன் இயேசுவை திருவயிற்றில் சுமந்து பெற்றவள் நீ அல்லவா? பெற்றவள் நீ அல்லவா? ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே, உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா. ஆழியின் கரையோரம் அமர்ந்தவளே, ஆழியின் கரையோரம் அமர்ந்தவளே, அம்மா அருள்மழை பொழிந்திட தெரிந்தவளே, ஊழி நாள் வரை உன் நாமமே வாழி, ஊழி நாள் வரை உன் நாமமே வாழி, வேளை மாநகர் வாழ் மரியே வாழி, மரியே வாழி.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.